ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Seriously ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபஸ்ட் எபிசோட். அதுவும் பைரவி எடுத்தோடனே அந்த ராக்கெட் சயின்டிஸ்ட் மாதிரி வர்றதுனால ஃபன்னாக பண்ணியிருக்காங்களே, ஜாலியாக எமோஷ்னலாக லவ் ட்ராக்ல அதில் ஒரு கொஷின் மார்க் அப்படின்ட்டு திரவியம் இந்த ப்ராஜெக்ட் எடுத்துல நான் எனக்கு பரம சந்தோஷம் அப்படின்னு தான். ஆனால் எனக்கு இந்த எபிசோட் பார்க்க பார்க்க ER2 தான் ஞாபகம் இருந்தது ஹானஸ்ட்டாக. ஏன்னா ER2ல் பிரியாவை காட்டும் போதெல்லாம் அந்த மியூசிக் போட்டு ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு இருந்தேன். அதுக்கப்புறம் போக போக ட்ராக் சுமாராக போயிடுச்சு. சில இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபியூ எபிசோட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிழக்கு வாசல்லேருந்து ஃபஸ்ட் எபிசோடெலாம் அவ்வளோ புகழ்ந்த ஞாபகம் இருக்குது. இது மாதிரி ஃபஸ்ட் எபிசோடு புகழ்ந்து அதுக்கப்புறம் அப்படிங்கிற கொஷின் மார்க் இருந்தாலும் எனக்கு அதுக்கப்புறமும் தெளிவாக இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அடுத்தடுத்த காட்சிகளையும் கொடுத்துருக்காங்க. மொதல் எபிசோட்லேயே ஹாய் அப்படிங்கிறது மட்டும் கொடுக்காம கதையோட மொத்த சாராம்சமும் கொடுத்துருக்காரு. நிச்சயமாக டோட்டல் டீமே நாங்கள் யாருன்னு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி களத்தில் வந்த மாதிரி இருக்குது. 10 மணி ஸ்லாட் கண்டிப்பாக இன்னும் பெட்டர் ஸ்லாட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா சூப்பர் ட்ராக்கு நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. திரவியம்க்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும். உண்மையாக சொன்னால் சிந்து சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. அந்த வண்டியில் வர்றதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, மூன்று முடிச்சா அந்த மூவி தான் ஞாபகம் வருது. அதில் மூவியில் ஹீரோயின் வந்து ரொம்ப இந்த மாதிரி சேட்டை பண்ணுவாங்க, பாக்கியராஜ் படம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இங்கே ஹீரோயின் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. டாக்டர் ஹீரோ அன்எக்ஸ்பெக்டட் திரவியம் வந்து சிவா கேரக்டர் பண்ணுறது, அதாவது இந்த டாக்டர் இந்த ரோலு. ஸோ இந்த மாதிரி, ஏன்னா இந்த சீரியல் ஃபஸ்ட்டு சொல்லும்போது இவர் டாக்டர் அப்படிங்கிறதுல எதிர்பார்க்கல, பட் ஏன்னா சூப்பராக இருக்குது. இதில் இவருக்கு இன்னொரு லவ் ட்ராக் இருக்குது, இவர் லவ் பண்ணுற மாதிரி. இது கொஞ்சம் சுத்தமாக நான் எதிர்பார்க்கல இந்த கதையில். ஸோ ஸ்னேகா அப்படின்ட்டு இவர் டாக்டராக ஒர்க் பண்ணுற அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர். இந்த இடத்துல திரவியம் கேரக்டரில் ஒரு விஷயம் காற்றுக்கென்ன வெளியிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறது என்னென்னா, பெரியம்மா தான் இவரையும் வளர்த்துறாங்க. ஆனால் அங்கே பெரியம்மா நல்லவங்க, அம்மா கெட்டவங்க, அப்படியே காற்றுக்கென்ன வெளிக்கு ஆப்போசிட்டாக இருக்குல்ல, அது கொஞ்சம் அங்கேருந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. பெரியம்மா கேரக்டர் சூப்பராகவும் அம்மா கேரக்டர் இப்படி கொடுத்துட்டீங்களே, சரி அம்மா கேரக்டர் வந்து சில கேள்விகளோடு இருக்க மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, வீட்டில் ஒரு வாய் பேசாத பெண், அது வந்து சிவாவுடைய அதாவது ஹீரோவுடைய அம்மா பண்ண வேலை தான் அப்படிங்கிறது கொஞ்சம் அம்மா வில்லியாக கட்டினது, அம்மா இல்லையா அதை வில்லியாக அவங்கள வில்லியாக கட்டுறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்குது. எனிவேஸ் இந்த இடத்துல கதையோட போக்கு அப்படின்ட்டு ஆறுமுகம் சீரியஸ்லி அவர் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ரோல் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் கரடு முரடாக இருப்பாரோ அப்படின்றத ஸோ ஸ்வீட்டுங்க உண்மையுமே. அப்புறம் பைரவி அட்டாடா என்ன சேட்டை, அந்த கனவு அதுலேருந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. பைரவி, சிந்து பைரவி அவங்க வீட்லேயுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. I think அவங்க அக்கா தங்கச்சி மாதிரி தான் கட்டுவாங்க, வீட்டில் ஒன்றா இருக்க மாதிரி கட்டல, பட் இருந்தாலும் அவங்களோட பேரண்ட்ஸும் சூப்பராக இருக்காங்க. ஸோ ஆகா கல்யாணம் ஹீரோவுடைய அம்மா தான் வந்து இங்கே ஹீரோயினோட அம்மா. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சொன்னால் ஜாலியாக இருக்குது. நான் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஒரு 4 டேஸ் முன்னாடி நினச்சேன், எல்லா சீரியலும் போட்டு ஒரே மாதிரியே இருக்குது, ஒரு காமெடி ஃப்ளேவரில், லைக் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, இல்லை உட்காந்து பார்த்தா சிரிக்கிற மாதிரி, கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் யோசித்து குழம்பி வருத்தப்பட்டுட்டே இருக்க மாதிரி எல்லா சீரியலும் இருக்குது, ரைட்டா? அதனால் ஒரு சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு சீரியல் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஃபஸ்ட் எபிசோடில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் தெரிஞ்சது. கடைசியில் இந்த ஸ்னேகாவுடைய லவ் ட்ராக்கை காமிச்சாங்க இல்லையா சிவா கூட, அட்டப்பாங்கய்யா மறுபடியும் ட்விஸ்ட் அங்கே வச்சுட்டாங்க அப்படின்ட்டுருக்கு. ஸோ பாவம் நம்ம பிள்ளை வேறு சிந்து தன்னை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காரு அம்மா கிட்ட அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிவா வந்து அவங்க அம்மா கிட்ட தன்னுடைய காதலை அது ஸ்னேகா மேலே இருக்கிறத சொல்கிறாங்க. பட் அந்த இடத்துல கட் பண்ணி அந்த பொண்ணு பேரெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஆறுமுகம் கல்யாணம் முடிஞ்சோனே அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சிந்து அங்கே ஹாப்பி ஆகுறாங்க. ஆஹா, நம்ம கல்யாணத்தை தான் சிவா பேசுகிறாருன்ட்டு. இது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆறுமுகத்துக்கு ஒரு வாரத்தில் கல்யாணம். தங்கச்சி பேச முடியாமல் போகிறதுக்கு ஆறுமுகம் காரணம். அதுக்காக சில விரதங்கள் சில விஷயங்கள் பண்ணுறாரு. அடுத்து இதில் தங்கச்சியை யாரோ டீஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கையவே வெட்டுறாரு. ஒரு வாரத்தில் கல்யாணம் கையை வெட்டுறாரு அப்படிங்கிறது அந்த பக்கமும் ஒரு பெரிய பிரேக் வண்டியில் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எபிசோட்லேயே இவ்வளோ விஷயங்களை கொண்டு வந்தது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். அதான் சொல்கிறேன், இன்ட்ரோவில் ஹாய் அப்படிங்கிறது மட்டும் கொடுக்காம நோட் பண்ணி வச்சுங்க. இந்த சீரியல் வந்து ரெண்டு மெயின் லீடுமே நல்ல பேர் எடுப்பாங்க, ரெண்டு பேருமே நல்ல பேர் எடுப்பாங்க ஆக்டிங் வைஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரவீனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காங்க. இன்னுமே சொல்கிறேன், பைரவி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு சிந்து வந்து அந்த சேட்டைகள் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலேயே அவங்க நிறையா ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். திரவியம் அவரோட ஸ்டைலில் ஒரு சைலண்ட்டாக ஸ்கோர் பண்ணுறாரு. இன்னுமே அவர் மாசாக இந்த சீரியலில் வலம் வரணும் அப்படிங்கிறது தான் விஷயம். என்கிட்ட ட்ரிபிள் வி பற்றி சரியாக போடலை அப்படின்ட்டு எனக்கு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இல்லை, நான் வயலின் தான் வாசிப்பேன்ட்டு போடலை கண்டிப்பாக. பட் இந்த சீரியல் இந்த எஸ்எஸ் பேர் வந்து ஒரு பெரிய ரீச் அடைவாங்க. திரவியம் ஃபேன்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி கதை மேலேயும் எனக்கு ஒரு இந்த முறை ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. சில முறை கதை மேலே எனக்கு ஒரு வருத்தம் இருக்கும். ட்ரிபிள் வீல் அப்படி ஒரு வருத்தம் இருந்துச்சு. பட் இங்கே வந்து ஒரு சூப்பரான கதை இருக்குது. பட் இதை எப்படி கையாள போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஆதரவை சிந்து பைரவி சீரியலுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்திய வீடியோலேருந்து விடைபெறேன். ஸ்டுடியோ.